நீங்கள்லாம் பார்த்துருப்போம், இன்றைக்கி த ஹிந்துவில் இடைநிற்றல் விகித சரிவு மாநிலங்களின் அளவில் ஒரு ஒப்பீடு என்கிற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கலை பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் பள்ளி படிப்பை தொடங்கி நூறு சிறுவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேல்நிலை படிப்பை முடித்தனர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறாக உயர்ந்துள்ளது. பெண்களில் இந்த எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்திலிருந்து நூறாக உயர்ந்துள்ளது. மேல்நிலைப் பள்ளியில் ஆண்களின் சதவீதம் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணிலிருந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டாகவும், பெண்களின் சதவீதம் எண்பத்தி ஒம்பது புள்ளி நாலிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஆறாக உயர்ந்துள்ளது என்று ஒரு நல்ல ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் வந்து ஹிந்துல எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். குறிப்பாக இப்போ நடந்த எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங் அப்படிங்கிறது, வர இருக்கின்ற சட்டமன்றம் அது எப்பொழுது கூடுகின்றதோ, அது இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ அது கூடும் பொழுது அதற்கான ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அறிவிப்புகளுடைய நிலை என்னவாக இருந்தது, இப்பொழுது புதிதாக நம்முடைய மாணவ செல்வங்களுடைய கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னும் அடுத்த கட்டமாக புதிதாக வேறு என்ன திட்டங்களை கொண்டு வரலாம், ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் என்று நாங்கள் புதிது புதிதாகலாம் இப்போ இன்றைக்கி உட்காந்து நாங்கள் அதை பேசியிருந்திருக்கோம். அந்த புதிதாக என்ன அறிவிப்புகள் வருவதை பற்றி, பழைய அறிவிப்போட நிலை என்ன இருக்கின்றது, குறிப்பாக இப்போ சமக்ர சிக்ஷாவை நம்பி நம்மளுடைய அறிவிப்புகள்லாம் இருந்தது. ஆன்கோயிங்காக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதனால் எவ்வளோ தடைபடுகிறது, அதனால் நமக்கு ஏற்படுகின்ற இம்பேக்ட் என்னவாக இருக்கின்றது, இதெல்லாம் வந்து முழுமையாக உட்காந்து எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மூலமாக இன்றைக்கி இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் அதை. ஸோ இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும், ஏன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது போன்று நாங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் முடிச்சிட்டோம்னா அதில் நாங்கள் என்ன நாங்கள் வந்து நாங்கள் பேசியிருக்கோம் ஒரு ரிப்போர்ட்டாக நாங்கள் வழங்குவோம். அதையும் நம்முடைய மாண்பு tamil nadu முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கி அவர்களுடைய tamil nadu முதலமைச்சர் வழிகாட்டுதலை பற்றி புது அனௌன்ஸ்மெண்ட் என்ன பண்ணலாம், ஏற்கனவே இருக்கின்ற அனௌன்ஸ்மெண்ட் நிலை என்ன என்பதெல்லாம் நாங்களும் விவாதிக்க இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களுடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ் சப்ஜெக்ட் உங்களுக்கு கவனத்துக்கு வந்திருக்கும். தனியார் பள்ளிகள் சங்கம் நடத்திய அந்த விழாவில் ஒரு தீர்மானம் வந்து.